இந்த ப்ரைஸை பாருங்கள், MRP 6200, நாங்கள் உங்களுக்கு 5000 கொடுப்போம் சைனீஸில்.
ஆ ஓ சரி சார்.
இங்கே 3500 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சைனீஸில்.
ஆ ஆ 3000 கொடுக்குறீங்கண்ணே.
Big size ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்குது.
Big size. ஆ ஆ ஆ அப்போ அந்த டிசைன் மாதிரி.
ஆஃபர் தான். டிஷர்ட்லாம் வந்துட்டு ஆஃபர் 1000.
ஆ ஆ
இதுல ரெண்டு குவாலிட்டி இருக்குது.
ஆ
இது வந்து 500 ரூபா போடுறோம். இது 500 ரூபா, இது வந்து 650 ரூபா.
ஆ ஆ ஆ
சரியா? இது வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரை இருக்குது.
ஆ என்ன பஸ் என்னது?
சரியா? நாங்கள் வந்து 3 நாள்.
இதெல்லாம் வந்து 700 ரூபாய்க்கு கொடுப்போம் நாங்கள்.
ஒன்று 700 ரூபா என்ன?
ஒன்று 700 ரூபாய்க்கு கொடுப்போம். இந்த ஃபுல் கவுன் எல்லாம் வந்து 1000 ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஆ, இது எத்தனை நாளைக்கு? 1000 ரூபா கொடுக்குறீங்க. ஆ, எத்தனை நாளைக்கு இது?
1000 ரூபாய்க்கு கொடுப்போம் நாங்கள். இது வந்து நாங்கள் நாளையிலேருந்து திங்கள் வரையும் மலிவா மக்களுக்கு கொடுக்குறது தான்.
திங்கக்கிழமை மழையாக கொடுக்க தீபாவளியை முன்னிட்டு எல்லாம் ஒப்பரில் கொடுக்குறீங்கண்ணே.
தீபாவளியை முன்னிட்டு மலிவா ஆஃபர் கொடுக்கும்.
ம்.
வேண்டிய ஐட்டம் ஷோர்ட்ஸ் ஐட்டங்கள், டிஷர்ட்டு இந்த எல்லாம் செட் பண்ணி சாரன்லாம் இந்த சாரன்லாம் வந்து 3 சாரம் 1200 ரூபாய்க்கு கொடுப்போம்.
டிஷர்ட் இது 1000 3 சாரம் கொடுக்குறீங்க.
1200 ரூபாய்க்கு 3 சாரம் கொடுப்போம். 3 சாரம்.
இது பார்த்தீங்கன்னா 4 மீட்டர் 1000 அண்ணா.
ஆ
டெல்டா கிரஷ் சொல்ற துணி.
ஆ ஆ ஆ ஆ
சரியா? 4 மீட்டர் 1000. நம்மகிட்ட எல்லா விலையிலையுமே துணி இருக்கு. 4 மீட்டர் 4 மீட்டர் 1000த்துல இருக்கு.
எல்லா விலையும் இருக்கு. ஓ,
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3 மீட்டர் 1000 இருக்கு நம்ம கிட்ட.
1400 ரூபாய்க்கு எந்த பேக் எடுத்தாலும் கொடுப்போம்.
இதை தான் 1400 ரூபா.
எதை எடுத்தாலும் 1400 ஒரு ஒப்பர் விலையை கொடுக்குறோம்.
ஆ, அது ஒப்பர் விலைலாம் கொடுக்குறீங்க. ஒப்பர் விலைக்கு. ஆ ஆ
நீங்களா பெரிய ஹேண்ட்பேக்கெல்லாம் இருக்குது, 1500 ரூவா எது எடுத்தாலும்.
இதெல்லாம் லேடிஸ்னா. ஆ,
ஓ, இதெல்லாம்.
ஹாய் மக்களே, நான் உங்கள் போசர் பாய். மறக்காத நம்ம யூடியூப் சேனலுக்கு.
என் அன்பு உள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நோட்டீஸ்ல பார்க்கலாம்.
மக்களே, இப்ப நான் எங்க வந்துக்கிறேன், யாழ்ப்பாணம் முற்றுவலி மைதானத்தில் போடப்பட்டிருக்கும் மாபெரும் மலை விற்பனை, அதாவது தீபாவளி திருநாளை முன்னிட்டு மிக குறைந்த விலையில் ஆடைகள் போடப்பட்டிருக்கு. அனைத்து வித ஆடைகளும் ஒப்பரில் கொடுக்க ஏகப்பட்ட கடைகள், அதாவது வெளி மாவட்டத்தில் நிறைய கடைகள் வந்திருக்கு. அனைத்துமே தீபாவளி திருநாளை முன்னிட்டு மிகவும் குறைந்த விலை அனைத்து வித ஆடைகளையும் கொடுக்க நேர்கள். இங்கே ஏகப்பட்ட ஆடை, ஏகப்பட்ட பல வண்ண டாய்ஸ் பொருட்கள், சிறுவருக்குரிய விளையாட்டு பொருட்கள், இப்படி ஏகப்பட்ட வர்த்தகங்கள் வந்திருக்கு. அனைத்துமே குறைந்த விலை கொடுக்க நேருக்கு. என்ன தீபாவளி திருநாளை முன்னிட்டு மிகவும் குறைந்த விலைகள் அனைத்து வித ஆடைகளையும் அங்கு விற்பனை செய்கிறார்கள். அனைத்துமே நீங்க நேர்களை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னு சொன்னா இங்கே ஏகப்பட்ட ஆடைகள் அனைத்தும் எல்லா விதமான ஆடைகளுமே குறைந்த விலை கொடுக்க நேர்கள். தேவையான ஆடைகளை இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னு சொன்னா கடையில இருக்கிற விலையோட இங்கே வந்து குறைந்த விலை அனைத்து ஆடைகளையும் கொடுக்க நேர்கள். எல்லா விதமான ஆடைகளும் இருக்கு, எல்லாமே சீப்பான விலை கொடுக்க நேர்கள். அனைத்து விதமான ஆடைகள் பொருட்கள் அனைத்துமே ஒப்பரெல்லாம் கொடுக்க நேர்கள். இது வந்துட்டு வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் மட்டும்தான் இருக்கு, அதுக்கு போல இருக்காது நேர்கள். ஆகையால் நீங்க முன்கூட்டியே வந்து அனைத்து வித உங்களுக்கு தேவையான ஆடைகளோ உங்களுக்கு தேவைப்பட்ட பொருட்களையும் வந்து குறைந்த விலை பெற்றுக்கொள்ள நேர்களே.
விற்பனை, மலிவு விற்பனை. எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா 100 ரூபா, 50 ரூபா 100 ரூபா, 50 ரூபா 100 ரூபா.
சும்மா எடுத்தா மக்கள் பார்ப்பாங்க.
எந்த பொருள் எடுத்தாலும், எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா 100 ரூபா, 50 ரூபா 100 ரூபா. எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா 100 ரூபா. எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா 100 ரூபா, 50 ரூபா 100 ரூபா. எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா 100 ரூபா. மலிவு விற்பனை.
பஸ் வா பஸ். இப்போ நீங்கள் எங்கேருந்து வந்துருக்கீங்க? இந்த கடை ஒன்று கல்மந்து வந்துருக்கீங்க.
கல்முனையிலேருந்து குளோபல் ஃபேஷனு நாங்கள் 3 நாளைக்கு இங்கே நிற்போம்.
ஆ, எத்தனை நாளைக்கு? 3 நாளைக்கு. இன்றைக்கும் சனி ஞாயிறு
இன்றைக்கு சனி ஞாயிறு திங்கள் காலையில் வரைக்கும் பிஸ்னஸ் இருக்குது.
வேலைக்கு போயிருங்க. ஆ, உங்களை என்ன ஐட்டங்களை சொல்லுங்க. அப்போ என்ன அதாவது தீபாவளி தீபாவளி கொண்டு என்னென்ன ஒப்பரில் கொடுங்க? எல்லாம் ஒப்பர் தானே?
தீபாவளிக்கு எங்களோட கடை ஷாப்பில் இருக்கிற நல்ல தரமான குவாலிட்டியான ஒரு இதை கொடுக்கணும்னு சொல்லி இந்த தீபாவளிக்கு இங்கே யாப்னாவுக்கு கொண்டு வந்துக்கிறோம்.
ஆ ஆ ஆ என்ன மாதிரி விலையை சொல்லுங்கள் பார்ப்போம்.
விலையில் வந்துக்கிட்டு நாங்கள் ஊரில் கொடுக்கணும்னு சொன்னால் அந்த பேண்ட் உண்டு
ஆ
எப்படியும் 2800 3000 வரும். இங்கே வந்துட்டு 2000க்கு கொடுக்குறோம்.
ஓ, இங்கே எவ்வளோ ஆ கொடுக்குறீங்க? குறைச்சி தான் கொடுக்குறீங்க.
இந்த பாப்கார்ன் ஷர்ட்டுகள் வந்துக்கிட்டு 2900 ஷர்ட்டு 1500 ரூபாய்க்கு ஸ்பெஷல் ஆஃபராக 1500 ரூபாய்க்கு கொடுக்குறோம் எல்லாம்.
ஆ ஆமாம், 1000 இதெல்லாம் என்ன?
எல்லாம்.
ஆ எல்லாம் மெட்டீரியல் தான். ம்
அப்படியே வந்தால் அந்த வச்ச மாடல் எல்லாமே நாங்கள் ஊரில் கொடுக்குற 5000 4500, இங்கே வந்துட்டு 3000 3500.
ஆ ஆ 3000 கொடுக்குறீங்க அது. ம் இதில் எல்லா சைஸும் இருக்குண்ணே.
ஸ்பெஷலாக நாங்கள் நல்ல ஒரு எல்லா சைஸும் இருக்குது, எல்லா சைஸும் இருக்குது.
ம்
அப்படியே இங்கே வந்து கிட்ஸில் வந்துட்டு இந்த ட்ரௌசர் சொன்னேன் எல்லா சைஸ்லேயுமே இருக்குது.
கிட்ஸுலையா? ஆ ஓ
2 வயசுலேருந்து மற்ற எல்லா 40 வரைக்கும் இருக்குது.
ம் லாஸ்ட்டா?
கிட்ஸில் லாஸ்ட் சைஸ் வரைக்கும் இருக்குது.
ஆ ஆ
அதே மாதிரி ஷர்ட் வகையிலும் நிறைய இருக்குது.
ம்
இன்னும் டிஸ்பிளே பண்ண இயலாத கட்டத்தில் இருக்கிறோம் நாங்கள்.
இருக்கு. ஆ இன்னும் ஒன்று அவுக்கா வச்சுருக்கீங்க, அவுக்காமே.
அதுக்காக வச்சிருக்கிறோம்.
ம் இது சின்ன எப்படி பாருங்க.
டிஷர்ட் வகையிலும் நிறைய இருக்குது. எப்படி இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் வெறும் 600 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இதுவெல்லாம் ஓ இந்தியன் அது ஒரிஜினலா?
இந்த இந்தியன் மெட்டீரியல் எல்லாம் அப்படியே ஒரு டெனிம் இருக்குது.
ம் ஆ இதெல்லாம் இது சார், இதெல்லாமா
இதெல்லாம் வந்துட்டு நான் ஊரில் கொடுக்குறோம் சைனீஸில். இது இந்த ட்ரௌசர் வந்துட்டு சைனீஸில் நாங்கள் எப்படியும் எங்களை ஷோரூமில் கொடுக்குறோன்னு சொன்னால் பாருங்கள், இந்த ப்ரைஸை பாருங்கள்.
சைனீஸ் ஆ ம்
எம்ஆர்பி 6200, நாங்கள் 5000 கொடுப்போம் சைனீஸில்.
ஓ ஓ சைனீஸ்.
இங்கே 3500 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சைனீஸில்.
ஆ ஆ 3000 கொடுக்குறீங்கண்ணே.
பிக் சைஸ் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்குது.
பிக் சைஸ். ஆ ஆ ஆ அப்போ இந்த டிசைன் மாதிரி
ஆஃபர் தான். டிஷர்ட்லாம் வந்துட்டு ஆஃபர் 1000 1000 தான் இது.
1000 ரூபா. ஆ இல்லை டிசைன்.
ட்ரஃப் பிராண்டட் டிஷர்ட் தான் ஸ்ரீலங்காவில்.
ஆ இந்த கலெக்ஷன் இதெல்லாம் இதெல்லாம்
இதெல்லாம் இந்தியன், எல்லாம் இந்தியன்.
என்ன மாதிரி என்ன விலை என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
இது நல்லா, இது வந்து நல்ல பொட்டம். இது 500 ரூவா விற்கிறோம் நாங்கள்.
ஆ
இதில் ரெண்டு குவாலிட்டி இருக்குது.
ஆ
இது வந்து 500 ரூவா போடுறோம். இது 500 ரூபா, இது வந்து 650 ரூபா.
ஆ ஆ ம்
சரியா? இது வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரை இருக்குது.
ஆ
சரியா? நாங்கள் வந்து 3 நாளுக்கு விற்போம்.
ஆ இருவா.
21 ஆடு நாங்கள் விற்போம். எல்லாம் வந்தால் குறைச்சி கொடுக்கலாம் வாங்க.
ஆ ஒப்பர் எல்லாம் ஒப்பர் தானே?
கட்டாயமாக எல்லாம் ஆஃபர் தான்.
ஆ
3 நாளைக்கு விற்கிறோம். அடுத்து எங்கள் ரெண்டு கடை இருக்குது.
ஆ இன்னொன்றுங்க முன்னுக்கா இருக்கிறது.
முன்னுக்கு அங்கே ஒண்டி இது முன்னுக்கு.
ஆ
வாங்க, கட்டாயம் வாங்க. என்னோட பொஸ் தான், பொஸ் வந்து அவர் தான் என்னோட பொஸ்.
ஆ நினைக்கிறதா?
சரியா?
ஆ
ஆட்டோ வந்து எல்லாம் பேசி எடுத்துக்கொள்ள எல்லாம் எல்லாம் எல்லாம்.
என்ன பஸ் என்னது?
இதெல்லாம் வந்து 700 ரூபாய்க்கு கொடுப்போம் நாங்க.
ஒன்று 700 ரூபா என்ன?
ஒன்று 700 ரூபாய்க்கு கொடுப்போம். இந்த புல் கவுன் எல்லாம் வந்து 1000 ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஆ இது எத்தனை நாளைக்கு? 1000 ரூபா கொடுக்குறீங்க.
1000 ரூபாய்க்கு கொடுப்போம் நாங்கள்.
எத்தனை நாளைக்கு இது?
இது வந்து நாங்க நாளையிலிருந்து திங்கள் வரை மலிவா மக்களுக்கு கொடுக்குறது தான்.
திங்கக்கிழமை மழையாக கொடுங்க. தீபாவளியை முன்னிட்டு எல்லாம் ஒப்பரில் கொடுக்குறீங்கண்ணே.
தீபாவளியை முன்னிட்டு மலிவா ஆஃபர் கொடுக்கும்.
ம்
வேண்டிய ஐட்டம் ஷோர்ட்ஸ் ஐட்டங்கள், டிஷர்ட்டு இந்த எல்லாம் செட் பண்ணி சாரன்லாம் இந்த சாரன்லாம் வந்து 3 சாரம் 1200 ரூபாய்க்கு கொடுப்போம்.
டிஷர்ட் இது 1000 சார் 1000 3 சாரம் கொடுக்குறீங்க.
1200 ரூபாய்க்கு 3 சாரம் கொடுப்போம். 3 சாரம், இந்த சாரம் 2 சாரம் 1000 ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஆ ஆ
லைவ் வண்டி அளவு ஷோர்ட்ஸ் சின்ன பிள்ளைகளுக்கான பொட்டம் டிஷர்ட்.
ஷோர்ட். ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா 4 மீட்டர் 1000 டெல்டா கிரஷ் சொல்ற துணி.
ஆ ஆ ஆ ஆ
சரியா? 4 மீட்டர் 1000. நம்மகிட்ட எல்லா விலையிலையுமே துணி இருக்கு. 4 மீட்டர் 4 மீட்டர் 1000த்துல இருக்கு.
எல்லா விலையும் இருக்கு. ஓ
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3 மீட்டர் 1000 ஒன்று இருக்கு நம்ம கிட்ட.
ஆ
வேற 2.5 மீட்டர் 1000 ஒன்று இருக்கு. துணியோட பேர்கள் தான் வித்தியாசம், துணியோட மெட்டீரியலோட குவாலிட்டியும் வித்தியாசம்.
வித்தியாசம் வித்தியாசம்.
அப்புறம் வந்து யூனிவர்ஸ் ஹொட்டனும் இருக்கு இந்தியன்ட.
ஆ
அது வந்து நாம 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு வரோம். அது எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட.
எம்ப்ராய்டரி ஆ
அதெல்லாம் இவங்க நார்மலான கடை வழியே கிடைக்காது. நம்ம சேலன்றதால கடையில் விற்கிற ப்ரைஸ்ல இருந்து 40% கட் பண்ணி இங்கே கொடுத்துட்டு வர விலைக்கு.
கிடைக்கும். ம் கொடுத்தேங்க. எத்தனை நாளைக்கு இது
இது வந்து நாங்கள் தீபாவளி வரையும் இங்கே இருப்போம். இந்த நம்மளோட கடை தீபாவளி வரையும் நாங்கள் தான் இருப்போம்.
இருக்குமே? ஆ அதோட முடிஞ்சிடுது என்ன போயிடுறீங்க.
அதோட முடிச்சிருவோம்.
எல்லாம் நல்ல மெட்டீரியல் தான் என்ன?
எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல் தான், நல்ல மலிவான விலையில கிடைக்கும்.
ம்
300-400 டிசைன்ஸுக்கு மேலே இருக்கு நம்ம கடையில்.
இருக்கு. ஆ ஆ பஸ்ஸா என்ன மாதிரி பஸ் அது?
ஓ, இப்போ இந்த பேக்கெல்லாம் வந்து எங்கள்கிட்ட ஒரு 7-8 டிசைன் இருக்குது.
ஆ
இல்லைன்னா கடை வழியாக போடுற சாமான் நாங்கள் 1400 ரூவாய்க்கு எந்த பேக் எடுத்தாலும் கொடுப்போம்.
இதை தான் 1400 ரூவா.
எது எடுத்தாலும் 1400 ஒரு ஒப்பர் விலையை கொடுக்குறோம்.
ஆ அது ஒப்பர் விலைலாம் கொடுக்குறீங்க? ஒப்பர் விலைக்கு. ஆ ஆ
நீங்கள பெரிய ஹேண்ட் பேக்கெல்லாம் இருக்குது, 1500 ரூவா எது எடுத்தாலும்.
இதெல்லாம் லேடிஸ்னா? ஆ 1500 ரூவா.
ஓ, இதெல்லாம் 1500 ரூவா. இப்போ தான் சாமான் போட்டு கொண்டு இருக்குது. இந்த சாமான் லொரியிலேருந்து இறக்கப்படுது.
ஆ ஆ வருதா?
ஓ, பின்னுக்கு லொரி நிற்கிது.
இதெல்லாம் அதே தான்.
இதெல்லாம் வந்து அதில் உள்ள கூட உள்ளது மிச்சம் உள்ளது இங்கே வச்சுருக்கோம்.
ஆ அதில் மிச்சம் கீழே வச்சுச்சிங்க.
ஓ, அங்கே இதெல்லாம் வந்து 1200.
ம் இதா? ஆ இதெல்லாம் 1000.
ஓ, இது அப்படியே 1200 ரூவா வரும்.
இதெல்லாம் என்ன பஸ்ஸா இது எத்தனை இந்த கடையில் வச்சுக்கிங்க?
ஓ
எத்தனை நாளைக்கு இந்த கடை?
ஓ, நான் திங்கள் வரம் மட்டும் எங்களுக்கு எலோட் இருக்கும்.
திங்கள் இருக்கீங்க. ஆ எல்லோட்ரி உங்களுக்கு என்ன?
எங்களை சின்ன பேக்கெல்லாம் இருக்குது 900.
ஆ இதெல்லாம் 900 ரூபா.
ஓ, 900. ஓ, இன்னும் நிறைய ஐட்டங்கள் இங்கே வரணும்.
ம்
ஸ்கூல் பேக் அப்படியெல்லாம் இப்போ தான் சாமான் அடிப்படுதோ.
ஆ உள்ளுக்கு அங்கேயும் கூடயா? அது உங்களுடையா?
அது எங்களை ஃபோன் கடை பக்கத்தில் வரும் ஃபோன் ஐட்டம்.
ஆ ஃபோன் கடை. என்ன மாதிரி பஸ்ஸாக எல்லாம் கொடுக்குறீங்க? என்ன மாதிரி இதெல்லாம் விலையெல்லாம் என்ன மாதிரி?
400 ரூபாயிலிருந்து இருக்கு.
400 ரூவா. எல்லாம் கவர் 400 தான். கவசம் எல்லாம் 400 தான். ஆ 500 ரூவா. வேறு எல்லாம் கவசம் எல்லாம் கவர் தானா? இது இதெல்லாம் 800 ரூவாயா? இதெல்லாம் 800 ரூவா என்ன? ஆ புது மாடலில் புதுசாக வந்தது. இது எத்தனை நாளைக்கு இருக்கீங்க? இன்றைக்கும் திங்களோட முடியுது என்ன?
திங்கக்கிழமை மட்டும்
திங்கள போகிறீங்க. இதெல்லாம் எல்லாம் 400 எவ்வளவு?
400 ரூபாயிலிருந்து இருக்கு.
இது 800 ரூபாய் கூட இருக்கு என்ன?
800 ரூபா.
செம்பல் அடிச்சு கொடுக்குறீங்களா? ம்.
XL XXL. எந்த உடம்புக்கான சரி.
இதை பாருங்க.
எவ்வளோ தரீங்க கடைசி? போட்டு பார்க்கும்.